ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய நாளில் எல்லா பக்கங்களிலிருந்தும் உன்னதமான சிந்தனைகள் உங்களை வந்தடையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தைப்பூசத்தில் நல்ல ஒழுக்கத்துடன் அமைதியாக தொண்டு செய்ய வேண்டும். ஆணவம், தேவையற்ற மனப்பான்மை அழிவை தரும். எப்படி வாழ்வது என்பதை இறை அருளுடன் தொண்டு மார்க்கத்தில் உணர வேண்டும்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று புதுக்கோட்டை மாவட்டம் சண்முகா நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சேலம் மாவட்டம் தொப்பூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
ஓம் சக்தி. நான் வந்து மதுரையிலேருந்து வரேங்க சக்தி, கைச்சிப்பி மன்றத்துலேருந்து வரேன். நான் இருபத்தி அஞ்சு வருஷமாக நான் மாலை போட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மா தொண்டு எனக்கு என்றைக்கும் கிடைக்கணும். நான் ஒரு ஓட்டு வீட்டில் ஒழுகுற வீட்டில் தாங்க சக்தி இருந்தேன். அப்போ அம்மாட்ட நான் வேண்டிக்கிட்டேன், அம்மா நான் அந்த ஒழுகுற வீட்டில் இருக்கேங்க சக்தி, அம்மா எனக்கு ஒரு வீடு கட்டணும் அம்மா அப்படின்னு நான் அம்மாட்ட சொல்லி அழுதேன். அதனால் அதே மாதிரி அம்மா எனக்கு இடம் வாங்கி கொடுத்து அம்மா எனக்கு வீடு கட்டி நான் இப்போ நல்ல முறையில் இருக்கேங்க சக்தி. எனக்கு நாலு குழந்தை இருக்குங்க சக்தி. ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க சக்தி. ஒரு பையனுக்கு வேலை கிடச்சிருச்சுங்க சக்தி. ஒரு பொண்ணு இருக்குங்க சக்தி. நான் நல்லா மேலும் மேலும் நல்லா இருக்கேங்க சக்தி. அம்மா சுடர்னு சொல்லி ஒளியாவா அம்மா எங்களுக்கு காட்சி தந்து எங்களுக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க சக்தி. ஓம் சக்தி. அம்மா பங்காரம்மா ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குரு நாமம் வாழ்க, குரு பார்வை வாழ்க. சென்னை மாவட்டம் கோயம்பேடு மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் ஓங்காரத்தில் கலந்த ஐம்பத்து நான்காவது நாளினை முன்னிட்டு மிக்ஜாம் புயல் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அன்னதானம், ஆடைதானம் மற்றும் குடிநீர் வழங்கி மிக சிறப்பாக மக்கள் நலப்பணி செய்தனர். ஓம் சக்தி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி.